கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்ற போது
நான் கொஞ்சம் சத்தமாக
ஆதிக்க வர்க்கத்தினர்
2 மணி.
குறிப்பாக சாதி வெறியோடு அவர்களை தாக்குகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு பெரிய அளவிலே அவர்களுடைய வீடுகள் சூறையாடப்பட்டு கொளுத்தப்பட்டு அவர்கள் வைத்திருக்கின்ற இரண்டு சக்கர வாகனமும் காரும் அடித்து நொறுக்கி கொளுத்தி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தமிழகத்திலே பட்டியலின மக்கள் அவர்கள் படிக்கவும் கூடாது, பொருளாதாரத்தில் முன்னேறவும் கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தில் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் எப்படி ஒவ்வொரு மூலையிலும் இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறதோ அதே போல தமிழகம் முழுக்க தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும், திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும், வடக்கே இருக்கின்ற கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தாலும், விழுப்புரம் மாவட்டமாக இருந்தாலும், எந்த மாவட்டமாக இருந்தாலும் பட்டியலின மக்களை ஏளனமாக பார்ப்பதும், அவர்களை அசிங்கப்படுத்துவதும், அவர்களை படிக்கவும் கூடாது, பொருளாதாரத்தில் முன்னேறவும் கூடாது என்று அவர்களை நசுக்குகின்ற ஒரு சூழ்நிலை. நாம் இந்த சுதந்திர நாட்டில்தான் நாம் இருக்கிறோமா அல்லது அடிமையாக இருக்கின்ற நாடுகளிலே நாம் இருக்கிறோமா என்று தெரியவில்லை. நாடு சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் ஆகின்றது. குடியரசாக 77 ஆண்டுகள் ஆகின்றது. எந்த சட்டத்தை எழுதினார்களோ அவர்களுடைய பெயரிலே இருக்கின்ற மக்களை இப்படி துன்புறுத்துவது, அடிமையாக்க நினைப்பது, அவர்களை ஒடுக்குவது எந்த விதத்திலும் அது நியாயமில்லை. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த 4 வருடம் தொடர்ந்து இந்த மக்கள் பல்வேறு நிலைகளிலே பாதிக்கப்படுகிறார்கள். நான் கட்சியை சார்ந்து வேண்டுமென்று சொல்ல வேண்டும் என்று எண்ணம் இல்லை. ஆனால் இதற்கு முன்பு 10 வருடமாக அதிமுக ஆட்சி இருந்தது. இது போன்ற ஒரு சாதி வெறியாட்டங்கள், சாதி வன்கொடுமைகள் நடந்ததாக இல்லை. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால் திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது போன்ற சாதி மோதலுக்கு, தீண்டாமைக்கு, வன்கொடுமைக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தமாக இருக்கின்றது. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றும் செய்திகள் வருகின்ற போது அந்த கட்சியினுடைய தலைமையாக இருந்தாலும் அல்லது முதலமைச்சராக இருந்தாலும் அதை கண்டிக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா என்று கூட தெரியவில்லை. அந்த அளவிற்கு இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பது வருத்தமாக இருக்கிறது. இன்னும் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வியிலே மிக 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 பின்தங்கி இருக்கிறார்கள். பொருளாதாரத்திலே இன்னும் கூட மற்றவர்களை நம்பி வாழ்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த மக்களை கேவலம் ஒரு நாயை பார்ப்பது போல, நாயை விரட்டுவது போல விரட்டி கொண்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் இங்கே நடைபெறுவது சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள். நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அதற்கு அர்த்தமே இல்லாமல், தகுதியே இல்லாமல் சொல்லுகிறார்கள். இது போன்ற சம்பவங்களை எல்லாம் பார்த்த பிறகும் சமூக நீதி அரசு என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகவே இந்த ஆட்சியிலே இந்த வன்கொடுமைகள் நடப்பது இனிமேல் கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும். ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள் கண்டிப்பாக இந்த அரசுக்கும் இந்த ஆட்சிக்கு எதிராக திரளுவார்கள். அது விரைவில் நடக்கும் என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த மக்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுகிறார்கள். சாதாரணமாக சொல்லுவார், கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஓடுகின்ற நாயை பார்த்தால் துரத்தி வர நாய்க்கு இலக்காரம் என்று சொல்வார்கள். ஓடுகின்ற நாய் நின்று திரும்பி எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக பெரிய கலவரத்தில் முடிந்துவிடும் என்றுதான் தோன்றுகிறது. ஆகவே இந்த அரசு உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் தர வேண்டும். அதே நேரத்தில் யாரெல்லாம் இந்த சாதி திமிரோடு நடந்து கொள்கிறார்கள் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது வழக்கு பதிந்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுவை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், இந்த மக்கள் மீது ஏவி விடுகின்ற இந்த சாதி வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்துங்கள், அவர்கள் மீது கடுமையான வன்கொடுமை வழக்குகளை பதிய வேண்டும் என்று நாங்கள் இங்கே முறையாக மனு கொடுத்திருக்கின்றோம்.
சார், 2026 தேர்தலில் புரட்சி பாரதத்தோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்?
நன்றி.
ஏற்கனவே 2001ல வந்து நம்ம 2021ல நம்ம வந்து ஏடிஎம்கேயோட பயணிச்சோம், இப்பயும் பயணிச்சுட்டு இருக்கோம். 26ல நம்மளுடைய
இப்போ தான் சொல்லின்னு இருக்கிறோம். இதை மக்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிற ஒரு அரசாக, ஒரு கட்சியாக இந்த அரசு இருக்கு. இதை மக்களுக்கு ஆதரவாகவோ அல்லது இந்த மக்களுக்கு நடைபெறுகின்ற தாக்குதலை தடுத்து நிறுத்துவதோ எந்த அரசு அல்லது எந்த கட்சி துணை நிற்கின்றதோ அவர்களுக்கு புரட்சி பாரதம் ஆதரவு கொடுக்கும்.
சார், இந்த வழக்கில்
சார் திமுக
2021ல நம்ம இல்லை
13 பேருக்கு மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் கைதுன்னு சொன்னீங்க. மேற்கொண்டு சிபிசிஐடி, சிபிஐ அந்த மாதிரி வழக்கு விசாரணை தேவைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த அரசு உண்மையான குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லது எடுக்க தவறினால் கண்டிப்பாக நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தின் மூலமாக சிபிஐனுடைய விசாரணைக்கு கண்டிப்பாக நாங்கள் வற்புறுத்துவோம்.
வேங்கை வழக்கில் கிட்டத்தட்ட சிபிசிஐடி போலீஸார் வந்து குற்றவாளி கண்டுபிடிச்சாங்க. அந்த நேரத்தில் வந்து வரவேற்ற மிஸ்டர் திருமாவளவன் வந்து இப்பொழுது அந்த இது தேவை, அதாவது சிபிசிஐடி விசாரணை வந்து திருப்தி இல்லைங்கிறாரு.
வேங்கைவயல் வழக்கை பொறுத்தவரையில் இது அரசு நேரடியாக தலையிட்டு இருக்கின்றது. சிபிசிஐடியும் உள்ளூர் காவல்துறையும் ஒரே ஆட்களைத்தான் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களை பாதிக்கப்படக்கூடாது. இது வாக்கு வங்கிக்காக நடைபெறுகின்ற ஒரு போராட்டமாகத்தான் அங்கே இருக்கின்றது. 100 ஓட்டு போனால் பரவாயில்ல, நம்மளுக்கு 1000 ஓட்டு வேணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் அங்கே நடந்துருது. அந்த தீர்ப்பு என்பது ஏற்றுக்க முடியாத தீர்ப்பு, அநியாயமான தீர்ப்பு, திணிக்கப்பட்ட தீர்ப்பு, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது திணிக்கப்பட்ட தீர்ப்பு. ரைட்.
21 தேர்தலில் நம்ம வந்து அதிமுகவோட பயணித்தோம். அதிமுக சிம்பலில் தான் நம்ம வந்து நின்று வெற்றி பெற்றோம். 2026 தேர்தலில் தனி சிம்பலில் போட்டி போடுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா? இல்லை அதே
அந்த அந்த நேரத்தில் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்கள் நிலைப்பாடை மாற்றுவோம்.
இப்போ தமிழகத்தில் டாஸ்மார்க் ஊழல் பெரிய லெவலில் நம்ம போயிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் வந்து டெல்லி பயணமும் சர்ச்சைக்குரிய இதாக பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
உப்பு தின்றவங்க தண்ணி குடிச்சு தானே ஆகணும். யாராக இருந்தாலும் ஊழல் செஞ்சவங்க யாராக இருந்தாலும் பதில் சொல்லித்தானே ஆகணும் மக்கள்கிட்ட.
இல்லை சார், அப்போ திமுக அரசு நாங்கள் ஊழலே பண்ணலை, மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், எதாக இருந்தாலும் சட்ட ரீதியாக சந்திப்போன்றாங்க. ஒவ்வொரு கேஸ் வழக்குலையும் அவங்க சட்ட ரீதியாக சந்திக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சந்திக்க முடியும் இந்த மாதிரி முதலமைச்சர் போய் மோடியை பார்த்துட்டு வர்றாரு. இது வந்து உங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம அடிக்கிற மாதிரி அடிக்கிற அழகிற மாதிரி அழகுன்றாங்களா, அந்த மாதிரி கதையாக. அதாவது அதாவது பிஜேபி எதிர்ப்பாங்க. ஒரு பிரச்சனை ஒரு ஆபத்துன்னு வரும்போது பிஜேபி கிட்ட காலில் விழுவாங்க, அங்கே போய் சமாதானம் பேசுவாங்க.
சார்
அதான் அது வாடிக்கை தான் அது.
சார் சமூக நீதிக்கு ஆதரவாக செயல்படுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ இது தொடர்ந்து இது மாதிரி பட்டியலின மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் சம்மந்தமாக நீங்கள் முதலமைச்சரை பார்க்க வாய்ப்பு இருக்கா? அது சம்மந்தமாக பேசுவீங்களா போய் அவர்கிட்ட?
இல்லை தேவைப்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் திமுக அரசு
தேவைப்படுகின்ற போது இங்கே வந்து சரியான நடவடிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களை நான் கூட்டிகிட்டு போயிட்டு கண்டிப்பாக முதலமைச்சரை சந்திப்போம்.
சார், திமுக அரசு தான் பட்டியலின மக்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பாதுகாப்பு அரணாக விளங்குது. அவங்க எங்கள் கூட பயணிக்கிறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாங்கள் விளங்குறோம்னு சொல்லி உதயநிதி சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்கிறாரு, எல்லாமே சொல்கிறாங்க.
யார் சொன்னது? அதை யார் சொல்கிறது? யார் அவங்க சொல்லிக்கணும் எப்படிங்க? நாங்கள் சொல்லணுங்க.
திருமாவளவன் சொல்கிறார், கூட்டணி கட்சி திருமாவளவனே சொல்கிறாரு.
தாழ்த்தப்பட்ட மக்கள், பாதிக்கப்படுகின்ற மக்கள் நாங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லிங்கன்னா எப்படி? நீங்கள் தான் எங்களை அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, கேஸு போடுறீங்க, நசுக்கிறீங்க, நாங்கள் வளரவே கூடாதுன்னு. அப்புறம் நீங்களே சொன்னால் எப்படி? அதை நாங்கள் சொல்லணும். பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் சொல்லணும்.
இல்லை சார்.
சார், சமூக வலைதளங்களில் உங்கள் கட்சி நிர்வாகிகள் தலைவர்களை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உரிய மரியாதை கொடுக்குறேன்னு ஒரு தகவல் பரவி இருக்கு.
என்னது என்னது?
புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் உங்கள் கட்சி தலைவர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்க மறுக்குதுன்னு சமூக வலைதளங்கள்.
ஆ ஆ இல்லை, அது வேறு யாரும் எங்கள் கட்சி நிர்வாகி பேரில் வேறு யாரும் போட்டிருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ரைட்.